விருச்சக ராசிக்கு இந்த சுக்கிர மங்கள யோகம் எப்படி கிடைக்க போகுது? சுக்கிரனும் மங்களகாரகனும் சேர்ந்து நம்ம ராசிக்குள்ளே இருக்கார். அப்போ இந்த மங்களகாரகன் என்னென்ன செயல்படுத்துவார்? மங்களத்தை கொடுப்பார். சுக்கிரன் என்ன கலத்திரத்தை கொடுப்பார். அப்போ கலத்திரகாரகனும் ரெண்டு பேரும் சேர்ந்தாவே இறைவன் நம்மளுக்கு கொடுத்த பாக்கியத்தை நிறைவேற்றக்கூடிய காலம். நம்மளுக்கு என்னென்ன தடையாக இருந்திருந்தோ அந்த தடைகள் விலகத்துக்கான அமைப்பு. தடை சார்ந்த விஷயங்கள் என்னென்ன இருக்குது? திருமணம் சார்ந்த விஷயங்கள் கைகூடலை, அதை பற்றி பேசலை, வீட்டில் அதை பற்றி எடுக்கல, சாமி காதல் திருமணம் பண்ணிக்கலான்னு பார்க்குற எதுவுமே ஒத்துழைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறோமில்ல. காதல் திருமணங்கள் குறைந்தபட்சம் நாம் இருந்து வந்த சேலரிலாம் இப்போ உயர்ந்த மட்டம் போக முடியுமா? இல்லை எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்குமா? விலை உயர்ந்த ஆடை ஆபரணங்கள் கிடைக்குமான்னு சொல்கிறோமில்ல. இது எல்லாமே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரப்போகுது. வெளியூர் பயணம், வெளிநாடு பயணத்துக்காக காத்திருந்தவங்களுக்கெல்லாம் இது ஒரு ஆஃபரான காலம். நான் வெளியில் இருக்கிற எனக்கும் கணவன் மனைவிக்கும் ரெண்டு பேரும் கருத்து வேறுபாடு இதெல்லாம் சரியாயிடும். இந்த நேரத்தில் இந்த கிரகங்கள் கூடும்பொழுது நம் மனதில் ஏற்பட்டு வந்த பகைகள் விலகும். முதல்ல எண்ணமே அந்த எண்ணம் சரியாயிடும். எண்ணமே செயல் தானே. ஒரு மனிதனுக்கு எண்ணம் சரியாக வரலன்னா அதை செயல்படுத்துகின்ற தன்மையும் மாற்றுபடும். அப்போ இந்த எண்ணங்கள் மாற்றுகின்ற காலம். உங்கள் உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும், தன்மானம் உயரும். ஆட்சி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ஆட்சி பெறுவதும், உயர்மட்ட அழுத்தத்தில் இருந்தவங்கெல்லாம் இப்போ குறைமட்ட அழுத்தத்துக்கு வந்துடுவாங்க. நோய் நொடிகள் விலகும், துன்பத்திலிருந்து விடுதலை பெறப்போறாங்க. நல்ல ஒரு முன்னேற்றத்தை காணலாம். இந்த முறை இந்த 26 நாட்கள் ஓரளவுக்கு நன்மை தருகின்ற அமைப்பாகும். ஜென்மத்தில் வருகின்ற சுக்கிர பகவான் உங்களுக்கு யோகத்தை தருகின்ற அமைப்பாகும். 7ஆம் இடத்துல பார்க்கறதால வெளிவட்டாரத்தில் இருக்கக்கூடிய வருமானங்கள்லாம் தடையாக போனதெல்லாம் திரும்பி ஆப்ரேட் பண்ண ஆரம்பிச்சு நீங்கள் வேலையை தொடங்க ஆரம்பிச்சு நல்லதே நடக்கும்.